பேராக் மாநில ஐ பி எம் கட்சி இளைஞர் மகளிர் பிரிவின் சுதந்திர தின கொண்டாட்டம் சிறப்புடன் நடைபெற்றது. சுதந்திர மாதத்தின் அடிப்படையில் சுதந்திர தின கொண்டாட்டம் மற்றும் அன்னையர் தந்தையரை சிறப்பிக்கும் பொருட்டு விருந்தோம்பலுடன் நிகழ்வை பேராக் மாநில ஐ பி எம் கட்சியின் இளைஞர் மற்றும் மகளிர் பிரிவும் சிமோர் தாமான் கிளேபாங் ஜெயா மண்டபத்தில் நடத்தியது. தேசிய ஐ பி எம் கட்சியின் துணை பொருளாளரும் பினாங்கு மாநில தலைவருமாகிய டாக்டர் எஸ் குமரேசன் சிறப்பு வருகையாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்நாட்டில் ஒரு சமயத்தில் வசதியானவர்கள் மட்டுமே அரசியல் துறையில் ஈடுபட வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. அவ்வேளையில் ஏழை எளியோருக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிற்று. அந்த நிலைப்பாட்டை துடைத்தொழித்தவர் ஐ பி எம் கட்சியின் நிறுவனர் அமரர் டான்ஸ்ரீ எம் ஜி பண்டிதன் என்றால் மிகையாகாது. அன்னவரின் வாயிலாக இன்று நாட்டு இந்தியர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டார். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நாட்டில் ஒவ்வொரு இந்திய குடும்பத்திலும் பட்டதாரிகள் உருவாக வேண்டும் என்று முழக்கமிட்டவர் டான்ஸ்ரீ எம் ஜி பண்டிதன். அதன் அடிப்படையில் இன்று பல ஏழை குடும்பத்திலிருந்து பட்டதாரிகள் உருவாகி வருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கட்சி பாச உணர்வுகளுடன் இணைந்து வளர்க்கப்பட்ட கட்சியாகும். அதனால்தான் இக்கட்சியில் அனைவரையும் உறவு முறைகளுடன் அழைப்பார்கள். இந்த உறவு என்றென்றும் தொடர வேண்டும். அதனால்தான் இப்படை தோற்கின் எப்படி வெல்லும் என்று அவர் அறைகூவல் விடுத்தார். இந்நிகழ்வின் இறுதியில் அன்னையர்கள் அணிசல் வெட்டி மகிழ்விக்கப்பட்டனர். பின் மூத்த குடிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். பேராக் மாநில ஐ பி எம் தலைவர் மாணிக்கம் மற்றும் தொகுதி தலைவர்கள் சிறப்பு பிரமுகரை மாலை மற்றும் சால்வை அணிவித்து சிறப்பித்தனர். இளைஞர் பகுதி தலைவர் சர்வின் காளியப்பன் மற்றும் பேராக் மகளிர் பிரேமா மேரி மாணிக்கம் ஆகியோரின் ஏற்பாட்டில் மிகவும் சிறப்புடன் இரவு உணவும் வருகையாளர்களுக்கு வழங்கப்பட்டு நிறைவாக கொடியை பறக்க விடுங்கள் ஜோலோர் கெமிலாங் பாடலுடன் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் மகிழ்விக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த் ராபர்ட், பேரா மாநில ஐபிஎஃப் பேரா மாநில இளைஞர் பகுதி சாரி தலைவர் பேசுகிறேன். ஸோ கடந்த இருபத்தி நாலாம் தேதி எட்டாவது மாதம் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். பேரா மாநில இளைஞர் பகுதி சார்பாகவும் மகளிர் பகுதி சார்பாகவும் ஆம், சுதந்திர தினத்தை முன்னிட்டு அன்னையர் மற்றும் தந்தையர் தினத்தையும் ஒரு சிறப்பான ஒரு கொண்டாட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். ஆஹ் சுமார் ஒரு ஐநூறு பேர்கிட்ட பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தாங்க. ரொம்ப நாள் கழித்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து பேரா மாநிலத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சிறப்பாக அஹ், நிறைய பேர் வந்து கலந்து கொண்டு இதை இந்த நிகழ்ச்சியை வந்து வெற்றிகரமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நடத்தி கொடுத்ததுக்காக எல்லாருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் நான் இந்த வேலை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பினாங்கு மாநில தலைவர், பினாங்கு மாநில ஐபிஎஃப் தலைவர் ஆனரபிள் டாக்டர் எஸ் குமரேசன் வந்து கலந்து கொண்டாரு. அது மட்டும் இல்லாம மறைந்த முன்னாள் தேசிய தலைவர் மறைந்த டத்தோ எம் சம்பந்தன் அவருடைய துணைவியார் டத்தின் ஜெயா அவங்களும் வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டாங்க. ஆஹ் தந்தையர் அன்னையர்களுக்கு வந்து பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது, சாப்பாடுகளும் வழங்கப்பட்டது. ஸோ இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து நிறைய இந்த வட்டாரங்களில் நிறைய இடத்துல நடந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய சேவையாக இருக்கணும், போய் சேரணும், எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சார்பாக, ஏற்பாட்டு குழு சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இவங்க வந்து என்னுடைய மகளிர் பகுதி தலைவி திருமதி பிரேமா, பேரா மாநில மகளிர் பகுதி தலைவி திருமதி பிரேமா, இளைஞர் பகுதியும் மகளிர் பகுதியும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை பேரா மாநில சப்போர்ட்டோட, ஐபிஎஃப் சப்போர்ட்டோட நாங்கள் செஞ்சிருந்தோம். வெற்றிகரமான நிகழ்ச்சி முடிஞ்சது. ஸோ இருக்கிற இளைஞர்கள் நீங்க எல்லாரும் முன்னுக்கு வாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன சேவை செய்ய முடியுமோ நாட்டு மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கும் பொறுத்தவரை இந்த இந்த வட்டார மக்களுக்கு என்ன சேவை செய்ய முடியுமோ உங்களால முடிஞ்சது நீங்க முன்னுக்கு வாங்க, முடிஞ்சதை செய்யுங்க. சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க எல்லாரும் நாங்க ரெடியா இருக்கோம். ஏன்னா அதுக்காக தான் இந்த கட்சி ஒன்று உருவாக்கப்பட்டது, ஐபிஎஃப் கட்சின்னு ஒன்று உருவாக்கப்பட்டது. இதை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க, தெரியாதவங்க இதை நீங்க ஒரு விளம்பரம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஐபிஎஃப் கட்சி கட்சி அரசியல் கட்சி மட்டும் நாங்க போறது கிடையாது. பொது மக்களுக்கு சேவை செய்யணும், ஏழை சமுதாயத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி எடுத்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய ப்ரோக்ராம் இந்த மாதிரி நாங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ஆவல். நானும் சரி, இளைஞர் பகுதியும் சரி, மகளிர் பகுதியும் சரி, மாநிலத்தோடு இணைஞ்சு இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் நலனுக்காக நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பிளான் பண்ணணும். ஸோ அதுக்காக பொதுமக்கள் நீங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க. கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.